ஏழாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் மூன்று பாஞ்சை வளம். இதில் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஊர்வலத்தின் முன்னால் வாரணம் அசைந்து வந்தது. பாஞ்சாலங்குறிச்சியில் முயல் நாயை விரட்டிவிடும். மெத்தை வீடு என்று குறிப்பிடப்படுவது மாடி வீடு. பூட்டு க பூட்டுங்கதவுகள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பூட்டும் ப்ளஸ் கதவுகள். தோரண மேடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தோரணம் ப்ளஸ் மேடை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் அ. வாசல் ப்ளஸ் அலங்காரம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வாசல் அலங்காரம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ. அடுத்தது பொக்கிஷம் பொருத்துக. பொக்கிஷம் செல்வம், சாஸ்தி அல சாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம் அழகு. குருவினா ஒன்று. பாஞ்சாலங்குறிச்சியின் கோட்டைகளை பற்றி கூறுக. கோட்டைகள் பற்றி கூறுக. இதற்கான விடை பக்க எண் ஐம்பத்தி ஆறில் இருக்குது. பக்க எண் ஐம்பத்தி ஆறில் ரெண்டாவது பாரால பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைன்னு அதில் ஆரம்பித்து அந்த பாரா முடிகிற வரையும் வலிமையாக கட்டப்பட்டிருக்கும் அது வரையும் குருவினா ஒன்றிற்கான விடை. குருவினா ரெண்டு. பாஞ்சாலங்குறிச்சியின் இயற்கை வளம் எத்தகையது? இதற்கான விடை பக்க எண் ஐம்பத்தி ஆறில் இருக்குது. பக்க எண் ஐம்பத்தி ஆறில் அஞ்சாவது பேரால ரெண்டாவது லைன் பூஞ்சோலைகளும் சந்தன சோலைகளும் அதில் ஆரம்பித்து அந்த பேரா ஃபுல்லாக அழகு சேர்க்கும் வரையும் குறிச்சிடுங்க. அதுக்கு அடுத்த பேராவில் சோலைகளில் குயில் அதில் ஆரம்பித்து சோலைகளின் குயில்கள் கூவும் மயில்கள் நாட்டின் வளத்தை கூறி விளையாடும் அது வரையும் குருவினா ரெண்டிற்கான விடை. சிறுவினா ஒன்று. பாஞ்சாலங்குறிச்சியின் வீடுகள் எவ்வாறு இருக்கும்? இதற்கான விடை பக்கம் எண் ஐம்பத்தி ஆறில் இருக்குது. மூணாவது பேரா மூணாவது வீடுகள் தோறும் அதில் ஆரம்பித்து நிறைந்தவையாக இருக்கும். இதுவரையும் சிறுவினா ஒன்றிற்கான விடை. சிறுவினா ரெண்டு. பாஞ்சாலங்குறிச்சியின் வீரத்திற்கு சான்றாகும் நிகழ்வுகளை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் ஐம்பத்தி ஆறில் இருக்கு. பக்க எண் ஐம்பத்தி ஆறில் லாஸ்ட் பேராக்கு முன்ன போகிற பேரா வீரம் மிகுந்த நாடாகி அதில் ஆரம்பித்து திருவாக்கு அருள்வாள் அதுவரையும் சிறுவினா ரெண்டிற்கான விடை. வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கில் ஏற்றி கொல்லப்பட்ட பின் பாளையக்கார மன்னர் ஆட்சி முறை ஒரு முடிவுக்கு வந்தது. பிற பாளைய மன்னர்கள் எல்லாம் பொம்மை ராஜாக்கள் ஆக்கப்பட்டனர். ஆட்சி அதிகாரம் யாவும் அந்நிய ஆங்கிலேயர் கைவசம் இருந்தன. மேலும் கட்டபொம்மு ஊமைத்துரை போல் எவரும் உருவாகக் கூடாது என்பதில் ஆங்கில ஆட்சி கண்ணும் கருத்துமாயிருந்தது. தமிழக மக்களிடம் போர்க்குணம் சிறிதளவும் எழக்கூடாது என அது கருதியது. அதனால் அது கத்தி, ஈட்டி, வாள், வேல் போன்ற எந்த ஆயுதத்தையும் தமிழக மக்கள் ஏந்தக்கூடாது என தடை உத்தரவு விதித்தது. ஆனால் அத் உத்தரவு தமிழர்களின் தன்மானத்தை தட்டி எழுப்பியது. தங்களின் வீரத்திற்கு அடையாளமாய் விளங்கும் ஆயுதங்கள் ஏந்தாதே என கூற இவன் யார் என ஆத்திரம் கொண்டனர். தமிழர்கள் ஒவ்வொருவரும் கட்டபொம்முவாய் ஊமைத்துரையாய் உருவாக வேண்டும் என்று உறுதி பூண்டனர். நாளடைவில் இந்த எண்ணம் மக்களிடையே பெருகத் தொடங்கியது. அந்த வீர உணர்வுக்கு ஒரு வடிவம் கொடுக்கத் தொடங்கினர் நாட்டுப்புற கவிஞர்கள். அவர்கள் கட்டபொம்மன் ஊமைத்துரை வரலாற்றை நாட்டுப்புற பாடல்களாய் வடித்து வந்தனர். அப்பாடல்கள் கோவில்களின் விழாக்கள் போதிலும் பொது மேடைகளிலும் நாடகங்களிலும் ஒலித்து நாடெங்கும் பரவத் தொடங்கின.
இவ்வாறு கட்டபொம்மன் நாட்டுப்புற கதைப்பாடல்களில் பெரிதும் புகழப்பட்டான். Thank you. Please subscribe my channel.